ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் தீர்க்கக்கூடிய பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் காரணம் பணம் என்ற ஒன்று தான். பணம் இருந்து விட்டால் பத்தும் பறந்து போகும் என்று தான் கூறுவார்கள். பணம் இல்லைன்னு சொன்னால் நம்மளை தேடி கடன் கஷ்டம் என்று அனைத்துமே வந்துவிடும். இந்த கடனை வந்து தீர்ப்பதற்கு பலவிதமான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் வந்து இருக்கிறது. கடன் தீரணும்னு சொன்னால் அந்த கடனை வந்து அடைப்பதற்குரிய பணவரவு உண்டாகணும் அல்லவா? அந்த பணத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வந்து விளங்குகிறார். அதனால் தான் கடன் தீர்வதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தையும் அருளணும் அப்படின்னு சொல்லி பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வந்து பெருமாளின் எந்த மந்திரத்தை கூறி வழிபட்டால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த உலகத்தை காத்து வந்து ரட்சிக்கும் ஒரு தெய்வமாக திகழக்கூடியவர் தான் பெருமாள். செல்வங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடிய மகாலட்சுமியை தன்னுடைய மார்பில் வைத்து கொண்டிருப்பவராகத்தான் இருக்கிறார். இவரை நாம முழு மனதோடு தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் மகாலட்சுமியின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கி அனைத்து விதமான செல்வ வளங்களும் வந்து செழிப்போட வந்து நம்ம வாழ்வோம். பெருமாளின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு சில மந்திரங்கள் இருக்கிறது. அவற்றை பற்றி இப்போ நாங்கள் பார்க்கலாம் வாங்க. இந்த மந்திர வழிபாட்டை வந்து தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது அமாவாசை அன்று நீங்கள் ஆரம்பிக்கலாம். அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை, தாமரை பூ போன்றவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து பெருமாளை மூன்று முறை வலம் வந்து உங்களின் அருளால் வந்து இன்றிலிருந்து உங்களுடைய மந்திரத்தை நான் கூற போகிறேன். உங்களுடைய பரிபூர்ண அருள் எனக்கு கிடைக்க பெற்று என்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்குரிய செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முழு மனத்தோடு வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வந்து வீட்டிற்கு வந்து வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்தை பார்த்தவாறு பின்வரும் பெருமாளுக்குரிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் கூறுங்க. அவ்வாறு நீங்கள் கூறும் பொழுது கையில் துளசி இலைகளை வைத்து கொண்டு கூறுவது என்பது மிகவும் சிறப்பு. நூற்றி எட்டு முறை வந்து கூறி முடித்த பிறகு அந்த துளசி இலைகளை வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். அன்று முழுவதும் இந்த துளசி இலைகள் பெருமாளின் படத்திற்கு கீழேயே வந்து இருக்கட்டும். மறுநாள் குளித்து முடித்து விட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த துளசி இலைகளை வந்து எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வைத்து விடுங்கள். இப்படி தினமும் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் இந்த முறையில் துளசி இலையை வைத்து நீங்கள் நூற்றி எட்டு முறை பெருமாளின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யணும். முதல் நாள் வைத்த துளசி இலையை மறுநாள் வந்து எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாட்களில் வந்து அசைவத்தை வந்து தவிர்க்கணும். முடிந்த அளவு தினமும் பெருமாளின் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது சிறப்பை தரும். ஒருவேளை தினமும் பெருமாளின் ஆலயத்திற்கு செல்லலைன்னு சொன்னால் ஒரு சனிக்கிழமை தோறும் மட்டுமாவது நீங்கள் பெருமாளின் ஆலயத்துக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து செல்வ வளத்தை வந்து அதிகரிக்க செய்யுங்க. அதாவது மிகவும் எளிமையான பரிகாரத்தை இந்த மந்திரம் என்ன, நூற்றி எட்டு முறை சொல்கிற மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி அப்படின்ற மந்திரம் தான். அதாவது ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி அப்படின்ற மிகவும் எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் பெருமாளை நினைத்து கூறி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் மகாலட்சுமியின் அருளால் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய செல்வ வளம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.